எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றிகள் வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு ஐந்து கிரக நிலைகள் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான திருமணம் காதல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றன. இது இந்த வாரத்தில் எதிர்பாராத அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி இருக்கிறது. இன்று முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சிகள் கிடைப்பதற்கான நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமையவுள்ளன என்பதை சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவானுடன் சேர்த்து ஐந்து கிரகநிலைகள் பஞ்சமஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகின்றன. சூரியன் சந்திரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு மற்றும் புதன் என ஐந்து கிரகநிலைகள் இணைந்திருக்கின்றன. இந்த வாரத்தின் பிற்பகுதியில் கிரகங்களிலேயே முதன்மை கிரகமான நவக்கிரகங்களுக்கு எல்லாம் தளபதியான கிரகங்களின் பிறப்பிடமான உஷ்ண கிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் மிகவும் வலுவாக சந்திர பகவான் தனது உச்சராசியான ரிஷபம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகளின் உச்சமென்பது இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது என்பதை மிக துல்லியமாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனெனில் நூறு வருடங்களுக்குப் பிறகு ஐந்து கிரகநிலைகளின் இணைவு என்பது மட்டுமில்லாமல் மூன்று கிரகநிலைகளின் உச்சமும் இந்த வார காலகட்டத்தில் நடைபெறுகிறது. இந்த காலகட்டமென்பது பல்வேறு வகையான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிடுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் குடும்பம் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான நெருக்கடிகள் விலகுவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ராசியின் அதிபதியான ராசிநாதனான பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திலிருந்தாலும் கூட ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஐந்து கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன. எனவே இந்த காலகட்டமென்பது பல்வேறு வகைகளான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஐந்து கிரகநிலைகளும் தங்களுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகின்றன. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆக இந்த ஐந்து கிரகநிலைகள் கேதுவை பலமாக பார்க்கிறார்கள் என்பது மட்டுமில்லாமல் கேது பகவானும் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார்.
எனவே பல்வேறு வகைகளில் நிழல் கிரகங்களின் அமைப்பு காரணமாக லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகபட்ச நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதால் நீங்கள் எந்தவிதமான பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து மனநிம்மதிகளை பெற்று அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை யோகங்களை சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை சர்ப்பகிரகங்கள் நிழல்கிரகங்கள் சாயாகிரகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஐந்தாமிடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெற்று மிக வலுவாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியாக ஏற்பட்டு வந்த கவலைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவற்றை வெற்றிகரமாகவும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல சந்தர்ப்பங்கள் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை தவறவிட்டு விடாதீர்கள். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெறுவது மட்டுமில்லாமல் பெயர் புகழ் அந்தஸ்துகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கல்விக்காரராக வித்தைக்காரராக புத்திகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். புதன் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிகவும் சுமூகமாக அமையும். உங்களுடைய சிறுமுயற்சி கூட உயர்கல்வி உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களை மிகச்சிறப்பாக பெற்றுத்தரக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து இருக்கிறது என்பதை மிகத் தெளிவாக உறுதி செய்கின்றன.
மாத்தூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் மிக வலுவாக ஐந்து ஆறு ஏழு ஆகிய இடங்களில் பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வளர்பிறை சந்திரனாக பயணிக்கிறார். இது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அம்சங்கள் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தடைகளை விலக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களை சந்திர பகவானுடைய அமைப்பு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் இந்த வாரத்தில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்கு மாறி இந்த வாரத்தின் இறுதியில் உச்சம் பெறுகிறார். சூரியனின் உச்சமென்பது குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் அனைத்தும் விலகி அதிகபட்ச நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கின்றன. பல்வேறு வகைகளான தடைகள் நிறைந்த காரியங்கள் அனைத்தும் விலகி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான யோகங்கள் மிகச்சிறப்பாக உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அதிலும் சூரியன் ராசிக்கு ஆறாமிடத்தில் உச்சம் பெறுவது அமோகமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடுகிறது. நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து மிக விரைவில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். குருபகவான் ஆறாமிடத்தின் பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயில் உள்ளார். எனவே இன்னும் சில தினங்களில் guru peyarchi நடைபெறக்கூடிய நிகழ்வு என்பது எதிர்பார்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏழாமிடம் வலுப்பெறக்கூடிய நிலையில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த பணிகளை திட்டமிட்டாலும் அவற்றை கணக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் மிகவும் அருமையாக கிடைக்கிறது. சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான செவ்வாய் பகவான் ஆட்சிபலம் பெற்ற சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட சுகஸ்தானம் என்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மிக விரைவில் ராசியின் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்திலிருந்து நீங்க போகிறார். எனவே பல சிரமங்கள் விலகுகிறது. செவ்வாய் சனியுடன் இணைந்து தன்னுடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலிருக்கிறார். எனவே சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு நீங்கள் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இல்லை.
எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் பல வழிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான ராசிநாதனான செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியான பல நன்மைகள் கிடைக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சௌகரியமான பல சூழ்நிலைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. தொழில்துறையில் வியாபாரத்துறையில் போட்டிகள் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கான லாபங்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் ஆட்சிபலம் பெற்றிருக்கிறார் சனி பகவான். சில அலைச்சல்கள் இருந்தாலும் கூட மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. பல வருடங்களுக்குப் பிறகு சரியாக நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு அற்புதமான கிரகமாறுதல்களாக கருதக்கூடிய இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக எதிர்காலங்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளாக மாறுமென்பதில் சந்தேகமில்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாக விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பிதுர்காரகனென்று சொல்லக்கூடிய சூரியனும் மாத்தூர்காரகனென்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் முன்னோர்களின் வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதன் மூலமாக கர்ம பாதிப்புகள் விலகி பூர்வ புண்ணியஸ்தான காரகத்துவங்கள் வலுப்பெறும். குடும்பத்திலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் உங்களை விட்டு கண்டிப்பாக விலகும். மேலும் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நல்லபல அதிர்ஷ்ட பலன்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.